ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகா மெட்டல்ஸில் இருக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காப்பர் பாத்திரம், பித்தளை பாத்திரம், வெண்கல பாத்திரம், செம்பு பாத்திரங்கள், இது மாதிரியான பாத்திரங்கள் எல்லாம் சமைக்கக்கூடிய பாத்திரங்கள்ல இருக்குங்க. குட்டி குட்டி பாத்திரத்துல இருந்து பெரிய பெரிய பாத்திரம் வரைக்குமே இருக்குது. மினியேச்சருக்கு நீங்கள் சமைக்கணும் அப்படின்னா கூட இவங்கள்ட்ட நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரியாணி பாட். பிரியாணி பாட் பார்த்தீங்க அப்படின்னா சைஸ் வாரியாக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பித்தளையில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இவங்ககிட்ட இதுலேயுமே வந்து வெண்கலத்துலேயுமே வச்சுருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சைஸ் நல்லா சூப்பராக அழகாக இருக்குது. இதே மாதிரி நம்ம சின்ன சைஸுமே இருக்குது உங்ககிட்ட. இங்கே பாருங்கள், இதுலேயே குட்டி சைஸ் பாருங்கள். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபுல் வீடியோ ஆரோ மார்க்கெட்டை கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்து இவங்ககிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இட்லி பாத்திரம். இதுலேயே வந்து இப்போ நம்ம பிரியாணி பாட் பார்க்குறோம் இல்லையா, இதே வந்து நல்ல பெரிய சைஸ் கூட இவங்கள்ட்ட இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பிரியாணி பாத்திரம். இந்த பிரியாணி பாத்திரம்லாம் பார்த்து இந்த பிரியாணி பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு கிலோ நாலு கிலோ வரைக்குமே பிரியாணி செய்யலாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இதுலேயுமே காப்பர் பார்த்துருப்பீங்க. இது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து காப்பருங்க. காப்பர் மூடி பாருங்க, உள்ளுக்குள்ள வந்து டின் அந்த இது பூசியிருக்காங்க. டின் தானேங்க இது, டின் பூசியிருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிறதா கையில் எடுத்து காமிக்கல, அப்படியே காமிச்சிட்டு இருக்கேன். பித்தளையிலே பாருங்க குக்கர். குக்கர் பார்த்தீங்க அப்படின்னா ஐஎஸ்ஓ பிராண்டட் குக்கர் தான். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. அஞ்சு லிட்டர் இந்த குக்கர். இந்த குக்கர்லேயே வந்து நாலு லிட்டர் இருக்குது, மூணு லிட்டர் இருக்குது, ஆறு லிட்டர் வரைக்கும் இருக்குது. ரெண்டு மூணு நாலு அஞ்சு வரைக்கும் இருக்குங்க. இவங்கள்ட்ட பார்க்க ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குங்க. ஓகே, இந்த இட்லி பாத்திரமே பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்ட்மேட், மிஷின் மேட் ரெண்டில் வச்சிருக்காங்க. ஸோ ஹேண்ட்மேட் பார்க்கலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நல்லா இட்லி ஒன்று நல்லா குழி வந்து நல்லா ஆழமாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா டெப்த்தாக கொடுத்தாங்க அப்படின்னா தான் இட்லி நல்லா குடு குடா அழகழகாக வருங்க. இதை வந்து நம்ம இட்லி பாத்திரமா வேணாம் அப்படின்னா சமைக்க கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக அப்படியே அடுப்பில் வச்சு கூட நம்ம சமைக்கிறதுக்கு, பிரியாணி செய்கிறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்கு, எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா வெயிட்டுமே நல்லா ஹெவியாக இருக்குது. வெயிட் இந்த அளவுக்கு இருக்கனால நம்ம தாராளமாக இதில் என்ன வேணாலும் செய்யலாங்க. ஸோ நம்ம இட்லி பாத்திரம் இட்லியாக ஊற்றணும் அப்படின்னா கூட நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இதுலேயுமே வந்து சின்ன சைஸுமே உங்ககிட்ட இருக்குங்க.
ஆறு ஆறு எட்டு ஏழு ஆறு குழி ஏழு குழி எட்டு குழி.
ஓகே, ஆறு குழி, ஏழு குழி, எட்டு குழி வரைக்குமே உங்ககிட்ட இதே மாதிரி அவைலபிளாக இருக்குது, சைஸ் அவைலபிளாக இருக்குது.